ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கடலில் இன்னைக்கு கொஞ்சம் அறுவடை பண்ண வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன அறுவடை பண்ணியிருக்கேன் வாங்க பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் இன்றைக்கி கத்தரிக்காய் கொஞ்சம் பிஞ்சாவே எடுத்திருக்கேங்க. எண்ணெய் காயாக வறுவல் பண்ணி சாப்பிட்லாங்கிறக்காக எடுத்திருக்கேங்க. ஒரு 6 வகையான கத்தரிக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் டெய்லி பச்சை மிளகாய் கொஞ்சம் பழுத்துருதுங்க. அடுத்து பார்த்தா பச்சை கலர் பச்சையாக கொஞ்சம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு வெண்டைக்காய் இருந்துச்சு. இங்கே பாருங்க, கத்தரிக்காயை வந்து எவ்வளோ பிஞ்சு காயாக இருக்குது பாருங்க. இது எல்லாமே சேர்த்து ஒரு அரை கிலோ வருங்க அந்த கத்திரிக்காய். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறதுக்காக பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேங்க. வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை. இப்போ டெய்லி மழை பெய்யுதுல்ல, அதனால வந்து கீரைலாம் பார்க்க நல்லா க்ரீனிஷாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு டெய்லி கீரை கூட நாங்கள் டெய்லி இருந்தால் கூட நாங்கள் சாப்பிடுவோங்க. எங்களுக்கு கீரைன்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே கீரை நல்லா சாப்பிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முருங்கைக்கீரை இருந்துச்சுங்க. முருங்கைக்கீரை வந்து அடிக்கடி சாப்பாடில் எடுத்துக்கிட்டோம்னா நிறையா வியாதிகளை குணப்படுத்துதுங்க. முருங்கைக்கீரை இரும்பு சத்து அதிகமாக நிறைந்த கீரைங்க அந்த முருங்கைக்கீரை. இதாங்க என்னுடைய அறுவடை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிவிஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.